வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்கவில் பரபரப்பு, துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி, சிறையிலிருந்து வெளியே வந்தார் சாமர. யாழ் பல்கலையில் வெளிநாட்டிற்கு தப்பியோடிய நூற்றுக்கணக்கான ஊழியர்கள். வயதான பெண்மணியிடம் விசாரணை, விமர்சனங்களுக்கு அனுர பதிலடி. வியாழேந்திரனுக்கு சற்று முன் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தேசபந்துவின் பதவி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள பிரேரணை. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை வெளியான அறிவிப்பு. அனுரவிடமிருந்து ட்ரம்பிற்கு சென்ற தகவல், இன்று இரவு கலந்துரையாடல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கட்டுநாயக்க சீதுவ 18வது போஸ்ட் பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அந்த பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூட்டில் பலத்த காயமடைந்த நபர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் சீதுவை பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடையவர் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான தகராறே இதற்கு காரணம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதன்படி மேலதிக விசாரணைகள் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவித்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு ஊவா மாகாண சபையின் முதலமைச்சராக இருந்தபோது நடைபெற்ற மோசடி தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த நீதவான் பிணையில் செல்ல அனுமதித்ததோடு சந்தேக நபர் வெளிநாடு செல்வதை தடை செய்யும் உத்தரவையும் பிறப்பித்துள்ளார். புலமை பரிசில் திட்டங்களுக்காக வெளிநாடு சென்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 80 கல்விசார் ஊழியர்களும் 21 கல்விசாரா ஊழியர்களும் கிட்டத்தட்ட 170 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்களை செலுத்த தவறிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வி மற்றும் கல்விசாரா குழு உதவித்தொகை திட்டங்களை பூர்த்தி செய்து தொடர்புடைய ஊழியர்கள் அறிக்கை அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1980 மற்றும் 2023 இடையில் ஒப்பந்தங்களை மீறிய அதிகாரிகளிடமிருந்து இந்த பத்திரங்களை மீட்க பல்கலைக்கழகம் சரியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. 2023ஆம் ஆண்டில் கைரேகை இயந்திரங்களை பயன்படுத்தி வருகையை சரிபார்க்காமல் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட 300 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கூடுதல் நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குறித்த தகவல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 2023ஆம் ஆண்டு அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ள தேசிய கணக்காய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோசடி வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் வயதான பெண்மணி தொடர்பான விசாரணைகள் குறித்த விமர்சனங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார். ஒரு வயதான பெண்ணிடம் விசாரணை நடத்தியதற்காக சிலர் எங்களை விமர்சிக்கின்றார்கள். அவரது மோசடி பேரக்குழந்தைகள் காரணமாக அவர் இதை எதிர்கொள்கின்றார் என்று நான் கூறுவேன். அது ஒரு இளைய நபரா அல்லது வயதான நபரா என்பது எங்களுக்கு கவலையில்லை. பொது மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் எங்கே மறைக்கப்பட்டது என்பது குறித்து மட்டுமே நாங்கள் கவலைப்படுகின்றோம். அது அவர்களின் பாட்டியிடம் இருந்தாலும் அவர் விசாரிக்கப்படுவார். முழு குடும்பமும் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் அதன் விளைவுகளை செலுத்த வேண்டும். தனது கட்சி ஊழல்களுக்கு எதிரானது என்றும் சம்பந்தப்பட்ட எவரும் அவர்களின் வயது அல்லது குடும்ப தொடர்பை பொருட்படுத்தாமல் சட்டத்தின்படி விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி பாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிரான குற்றப்புலனாய்வு துறை விசாரணையை ஜனாதிபதி மறைமுகமாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் பெறுவதற்கு உதவி மற்றும் ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரை 8ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதுகுறித்த வழக்கு கடந்த 1ஆம் திகதி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்த நிலையில் இன்று அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தனர். இதன்படி பிரேரணையை இன்றைய நாடாளுமன்ற அமர்வு சமர்ப்பித்தனர். தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குமாறு தெரிவித்து 115 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு சபாநாயகருக்கு பிரேரணையொன்றை சமர்ப்பித்தனர். குறித்த பிரேரணையில் அவரது தவறான நடத்தை, பதவியை தவறான முறையில் பயன்படுத்தியமை, காவல்துறை மா அதிபர் பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் உயர் பதவியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பின்பற்றுவதற்கான யோசனையாகவே இந்த பிரேரணை இன்று நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பித்தனர். தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான விசேட குழுவை நியமிக்கும் இந்த பிரேரணை விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தனர். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட 500 வகையான பொருட்களின் விலைகளை குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்த விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரிசி, டின்மீன், சிவப்பு சீனி, பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த பொருட்களை சந்தை விலையை விடவும் மிக குறைந்த விலையில் சதோச ஊடாக இம்மாதம் முழுவதும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என வர்த்தக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் ஏற்படக்கூடிய மீன் தட்டுப்பாட்டை குறைப்பதற்கு புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தவுள்ளதாக இலங்கை கடத்தொழில் கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 300 மற்றும் 400 கிலோகிராம் ஃப்ரோஷன் ஃபிஷ் பொதிகள் நியாயமான விலையில் விநியோகிக்கப்படவுள்ளன. இந்த நிலையில் தெரிவு செய்யப்பட்ட 21 சதோச விற்பனை நிலையங்களில் ஆரம்பகட்டமாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என இலங்கை கடத்தொழில் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் தொடர்பாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலகத்துடன் மற்றுமொரு கலந்துரையாடல் இன்றைய தினம் இடம்பெறும் என பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தற்போது இடம்பெற்று வரும் அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிற்கு அறிக்கையொன்றை அனுப்பியுள்ளதாகவும் பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த மேலும் சுட்டிக்காட்டினார். வெள்ளை மாளிகையும் ஜனாதிபதி அனுப்பிய கடிதத்தை அங்கீகரித்துள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.